ஹலோ விவாஸ், வரப்போகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி என்று மிக கொடூரமான சந்திர கிரகணமானது வந்து ஏற்படுதுங்க. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்களானது ஏற்படும். அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்க போகின்றதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகின்றதா? அதேபோல் மேசராசி நேயர்களுடைய நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில சிக்கலான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மேசராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற குறித்த தகவலை தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் சந்திர பகவானை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்களானது வந்து காணப்படும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் மக்களுடன் நல்ல உறவை வந்து பேணுங்கள். எதிர்பாராத வருமான ஆதாரங்களால் பணவரவுகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்பட ஏராளமான வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். சிங்கிளாக இருக்கக்கூடிய மேசராசினர் ஒரு குறிப்பிட்ட நபரிடம் வந்து பார்த்திங்கன்னா ஈர்க்கப்படுவார்கள். ஆனால் உணர்ச்சிகளினுடைய ஏற்றத்தாழ்வுகளானது வந்து இருக்கு. எனவே ரிலேஷன்ஷிப்பில் நுழைய அவசரப்பட வேண்டாம். ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முயற்சி செய்யுங்கள். உறவுகளில் ஏற்ற இறக்கங்களானது வந்து இருக்குங்க. உறவில் இருப்பவர்கள் தங்களுடைய துணையுடன் தரமான நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செலவிடலாம். உங்களுடைய உணர்ச்சிகளை உங்களுடைய கூட்டாளருடன் வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் உறவு சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க முயற்சிக்கவும். மேலுமே வாழ்க்கை துணையினுடைய தனி உரிமையை வந்து பார்த்திங்கன்னா கவனித்து அவர்களுக்கு சில தனிப்பட்ட இடத்தை வந்து கொடுங்கள். உறவுகளில் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும். மேசராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு நிறைய வாய்ப்புகளானது அமையும். ஒரு புதிய திட்டத்தை தொடங்க இது ஒரு நல்ல நேரங்கள். அதேபோல் தொழில்முறையினுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நிலைமைக்கு ஏற்ப முயற்சியை வந்து செய்யுங்கள். உங்களுடைய நீண்ட கால தொழிலில் இலக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். வேலையினுடைய சவால்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்வதில் நீங்கள் நம்பிக்கையுடன் வந்து காணப்படுவீர்கள். அலுவலகத்தில் உள்ள சீனியர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்திறனால் ஈர்க்கப்படுவார்கள். அதே போல் ஸ்மார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கும் நீங்கள் செய்வீங்க.
மேசராசிக்காரர்கள் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு தொடர்பான முடிவுகளை புத்திசாலித்தனமாக வந்து எடுக்க வேண்டும். நீங்கள் ரியல் எஸ்டேட் அல்லது சொத்தில் முதலீடு செய்ய திட்டமிட்டால் சில மேசராசினர் உடன் பிறந்தவர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான தகராறுகளில் இருந்து விடுபடுவீர்கள். பயணத்தின் போது ஆன்லைன் பணம் வந்து செலுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய நிதி விஷயங்களில் யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். பங்குகள் அல்லது வர்த்தகங்களில் முதலீடு செய்வதற்கு முன் முழுமையாக ஆராய்ச்சியை வந்து செய்ய வேண்டும். இந்த காலகட்டங்கள் முழுவதும் மேசராசிக்காரர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வந்து கடைபிடிக்க வேண்டும். தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சமநிலையை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கவும். தினமும் யோகா, உடற்பயிற்சி செய்யுங்கள். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் நோய் தொடர்பான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். குழந்தைகளுக்கு வாய் சுகாதார பிரச்சனைகளானது வந்து இருக்கலாம். தேவைப்பட்டால் உடனடியாக பல் மருத்துவரை நீங்கள் அணுகவும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் தனிப்பட்ட விஷயங்களில் மற்றும் பண பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இருப்பினுமே உங்களுடைய புத்திசாலித்தனம், விவேகம் மற்றும் நல விரும்பிகளினுடைய உதவியுடன் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட நீங்கள் மிக எளிதிலே வந்து பார்த்திங்கன்னா தீர்வு காண்பீர்கள். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய பொருளாதார நிலையில் ஓரளவுக்கு முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. கடனாக கொடுத்த பணத்தை மீண்டும் நீங்கள் பெறுவீர்கள். அதே போல குடும்ப வாழ்க்கை துணையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் சாதாரணமாக வந்து இருக்க செய்யும். கடினமான காலங்களில் குடும்பத்தினர்கள் ஆதரவாக வந்து இருப்பார்கள். உங்களுடைய கோபமான பேச்சு, வாக்குவாதத்தால் கணவன் மனைவி உறவுகளானது பாதிக்கப்படும். திருமண பேச்சுவார்த்தைகள் துவங்க சாதகமான ஒரு காலகட்டங்கள் அல்ல அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து உங்களுடைய ஆற்றல், நேரம் மற்றும் சமநிலைகளை வந்து பார்த்திங்கன்னா சரியாக நிர்வகிக்க வேண்டும். அதே போல் வியாபார ரீதியாக இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா சில ஏற்ற இறக்கங்கள் இருக்க செய்யும். அதேபோல் விரும்பிய லாபத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெறவும், சந்தையில் உங்களுடைய நற்பெயரை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைக்கவும் நீங்கள் கடினமாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். அதேபோல் மேசராசிக்காரர்கள் தங்களுடைய கடின உழைப்புக்கு இந்த காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் சாதகமான பலனை வந்து காண்பார்கள். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக இருந்தாலும் இரண்டாம் பாதி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த சந்திர கிரகணத்தினுடைய ஒரு வாரத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை முன்னேற்ற பல வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெறுவீர்கள். அதை பயன்படுத்தி உங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வகிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் குடும்பத்துக்காக, வாழ்க்கை துணைக்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க நேரிடலாம். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே நீங்கள் அதீதமான எதிர்பார்ப்புகள் மற்றும் அதீத நம்பிக்கையை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் செய்து முடித்த வேலையில் கூட நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் செலவுகளை குறைத்து பணத்தை சரியாக வந்து பார்த்தீங்கன்னா நிர்வகிக்க வேண்டும். இல்லையெனில் இந்த காலகட்டத்தினுடைய இறுதியிலேயே நீங்கள் பெரிய நிதி சிக்கல்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க நேரிடுங்க. ஆடம்பரமாக செலவுகளை செய்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ளவும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். ஆனாலுமே அஷ்டமத்து சனியினால தேவையற்ற மனக்கவலைகளானது உண்டாகலாம். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதும் நலன் தரும். தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்களானது வந்து இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தாமதங்களும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகளானது வந்து ஏற்படுங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர்கள் போல வந்து இருப்பார்கள். எனவே எல்லோருமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால நன்மைகளானது உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை வந்து நீங்கள் தொடங்குவீர்கள். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக வந்து கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே தரும். வீண் மனக்கவலைகளானது உண்டாகும். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றங்களும் ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் அதேபோல் பயணங்களின் போதும் கவனங்கள் தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தையும் நீங்கள் அடைவீர்கள். அதேபோல் எதிர்ப்புகளானது உங்களுக்கு குறையும். பணவரவுகளும் உங்களுக்கு கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனையை நீங்கள் கேட்கலாம். அதே போல வழக்கு விவகாரங்களில் தடை தாமதங்களானது ஏற்படலாங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அதேபோல் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் உங்களுக்கு நீங்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்து வெற்றியும் பெறுவீர்கள். வீண் அலைச்சல்கள், காரிய தடைகள் ஏற்பட்டாலுமே தடைகளானது நீங்கி காரியங்களானது நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகளானது கைகூடுங்க. தேவையான வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் உயரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வுகள், மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே வந்து செய்வது நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே பரிகாரமாக சனிக்கிழமை தோறுமே அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் உள்ள கருடமூர்த்தியை வந்து வணங்கி வர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வறுமைகள் அனைத்துமே வந்து தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.